தங்கராஜ் காந்தி, ஆதி தமிழர் பேரவை. முடைநாற்றம் எடுத்து போன சாதிய சமூகத்தில் தொடர்ந்து நிகழும் சாதிய வன்கொடுமைகளிலிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் மனித உரிமைகளை பாதுகாக்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு பாதுகாப்பான சட்டம்தான் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். இச்சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஐயா அதியமான் தலைமையிலான ஆதித்தமிழர் பேரவை தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல்வேறு வழிகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்த போதும் தற்போது சேலம் மாவட்டத்தில் டி கோனகாபாடி என்ற கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் தலித் அருந்ததிய பெண் சாதிய வன்கொடுமைக்கு ஆளாகி இருப்பதால் காலத்தின் தேவை கருதி இச்சட்டத்தை ஆதித்தமிழர் பேரவை மறுவாசிப்பு செய்கிறது. வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் அல்லது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் பிசிஆர் ஆக்ட். இச்சட்டம் காலம் காலமாக மறுக்கப்பட்டு வந்த மனித உரிமைகளை இப்போது எவ்வாறு பாதுகாக்கிறது என்று பார்ப்போம். அதற்கு முன் இச்சட்டத்தின் வரலாற்றை பார்ப்போம். சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த இந்தியாவை ஒரு குழு சுற்றி பார்க்க வந்தது. அந்த குழு தந்த அறிக்கையில் இந்த நாட்டில் தீண்டத்தகாதவர்கள் மீது பல வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டிருப்பதாகவும் அவை எந்த விசாரணைக்கும் உட்படுத்தப்படாமலும் அந்த குற்றங்கள் செய்தவர்கள் சகஜமாக உலவுவதாகவும் ஒரு அறிக்கை அளித்தது. இதற்கு காரணம் சாட்சி சொல்ல யாரும் வரமாட்டார்கள், பயப்படுகிறார்கள் என்று அந்த குழு அறிக்கையில் கூறியிருந்தது. அப்போது அம்பேத்கர் அவர்கள் பம்பாய் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சைமன் குழுவிற்கு ஒரு அறிக்கை அளித்தார். அந்த அறிக்கையில் இதுக்கு இதுவரை நிகழ்ந்த தீண்டாமைக்கு உள்ளானவர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகளை அத்தனையும் பட் பட்டியலிட்டு அளித்திருந்தார்.
நீங்கள் திரிவேதி, உங்களுக்கு தீட்டுப்பட்ட நீரை தூய்மைப்படுத்தும் மந்திரம் தெரிந்திருக்கணுமே. தெரியாது? நான் கூறுகிறேன். அமேதிஷ்சவ சண்டாள மத்தியமாம் சாதி தூஷிதாத் தஸ்ரீமிருத் ஹரித ஸ்மிருதி. மறுபடியும் கூறவா? அமேதிஷவ சண்டாள மத்தியமாம் சாதி தூஷிதாத்.
சரி, சாட்சி சொல்ல அவங்க ஏன் வரலைங்கிறத நம்ம யோசித்தோம்னா, அந்த காலத்தில் பௌத்த மதத்தில் இருந்தவங்கள இந்து மதத்துக்கு மாற சொல்லி நிறையா கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அப்படி மாற மறுத்தவங்களை கழுவில் ஏற்றி கொலை செய்திருக்கிறாங்க. கழுவில் ஏற்றி கொலை செய்தல் என்பது சாதாரண தண்டனை இல்லை. கழுவில் ஏற்றப்பட்டவர்கள் உடலை அவர்கள் உறவினரோ நண்பர்களோ கைப்பற்ற முடியாது. அது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாகி அப்படியே அழுகி மக்கி போயிடும். இப்படி ஒரு கொடூரமான தண்டனை நிகழ்த்தப்படுவதன் மூலமாக அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவர்களை சாட்சி சொல்வதற்கோ இல்லது அல்லது புகார் அளிப்பதற்கோ தயங்குவார்கள், பயப்படுவார்கள். இந்த நிலைமையை அப்போதிருந்தே கட்டமைத்து வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் அம்பேத்கருடைய காலத்திலே யோசித்தோம் என்றால், அப்போது ஒரு தலித் துறவி ஒருவர் தனது காசி யாத்திரையை முடித்துவிட்டு தனது சேரிக்கு வந்து அங்கிருக்கும் மக்களுக்கு அன்னதானம் கொடுக்க ஆசைப்பட்டிருக்கிறார். அதன்படி அவர் எல்லோருக்கும் அன்னதானம் அளிக்கும் பொழுது உணவில் நெய் கலந்து கொடுத்திருக்கிறார். இதை கேள்விப்பட்ட அந்த ஊர் கிராம மக்கள் அவருடைய அன்னதான மேடையை அடித்து நொறுக்கி அந்த இடத்தை நாசம் செய்து கொலை கூட செய்திருக்கிறார்கள். இப்படி தோசைக்கும் எண்ணெய்க்கும் என்னென்ன காரணத்துக்காகவோ சாதி சண்டை நீண்டு கொண்டே இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சுதந்திரத்துக்கு பின் கூட இந்த சாதி வெறி தொடர்ந்து நீண்டு கொண்டிருக்கிறது.
உண்மையிலேயே நம்ம சுதந்திரம் பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து வாங்கி அரசியல்வாதிங்க கிட்ட கொடுத்துருக்கோம்.
தமிழகத்தில் இம்மானுவேல் சேகரனார் படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கீழவெண்மணியில் நாற்பத்தி நாலு தலித்துகள் எரித்து படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஆந்திராவில் நிலத்தகராறு ஒன்றில் பழங்குடியினரை காவல்துறையினரே பத்து பேரை சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் யூபியில் ஒரு தலித் மணமகன் குதிரையில் ஏறி மணமேடை வந்தார் என்பதற்காக அந்த மணமேடையை சூறையாடி படுகொலை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பீகாரில் சாஹிப்கஞ்ச் என்ற மாவட்டத்தில் பழங்குடியினரை காவல்துறையினரே பதினைந்து பேரை கொலை செய்திருக்கிறார்கள். இது போன்ற பிரச்சனைகளிலும் தாக்குதல்களிலும் மாநில அரசளவிலும் மத்திய அரசளவிலும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் வெறுமனே பாதிப்புக்கு பின்னான சிகிச்சை என்ற அளவிலேயே உதவி கொண்டிருந்தது. ஆகவே இந்த சட்டம் மேலும் கடுமையாக்க இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து தலித் அரசியல் தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தந்த அழுத்தத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ராஜீவ்காந்தி அவர்கள் சுதந்திர தின உரையில் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மேலும் வலிமையாக்கப்படும், கடுமையாக்கப்படும் என ஒரு எச்சரிக்கை தொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து முதல் இது தீண்டாமை குற்றங்கள் என்ற பிரிவாக இருந்தது. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் என்று பெயர் மாற்றப்பட்டது. அதை மேலும் கடுமையாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் தான் வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் பிசிஆர் ஆக்ட் என்ற பிரிவு உருவாக்கப்பட்டது. இச்சட்டம் பற்றி நாம் விரிவாக காண்போம். தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் சில சிறப்பு அம்சங்கள். குற்றங்கள்: புதிய வகை குற்ற செயல்களை அடையாளம் காண்பதன் மூலம் குற்றவியல் சட்டம் செயல்படக்கூடிய எல்லை விரிவுபடுத்தப்படுகிறது. அதன் மூலம் இந்திய குற்றவியல் சட்டத்திலோ சமூக உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்திலோ இல்லாத பல குற்ற செயல்கள் இந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. சமூக இயலாமைகள், உடைமைகள், தீய நோக்கத்துடன் வாட்டி வதைத்தல், அரசியல் உரிமைகள், பொருளாதார சுரண்டல்கள் ஆகியவை தொடர்பான பல்வேறு வகையான வன்கொடுமைகளிலிருந்தும் எஸ்சி எஸ்டி மக்களை இந்த சட்டம் பாதுகாக்கிறது. தாக்கப்படுவோரும் தாக்குவோரும் குற்றவாளியும், அதாவது எஸ்சி எஸ்டி அல்லாதவர், குற்றத்தால் பாதிக்கப்படுபவரும் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவர் என தெளிவாக சாதி அடிப்படையில் இனங்காட்டப்பட்டு வன்கொடுமை என்பது வரையறுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகள். வன்கொடுமைகள் தொடர்பான விசாரிக்கும் காவல்துறை அதிகாரி துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி தகுதிக்கு கீழே உள்ளவராக இருக்கக்கூடாது என்பதும், விசாரணை அதிகாரி இத்தகைய வழக்குகளை விசாரிப்பதற்கான அனுபவமும் திறனும் கொண்டிருக்க வேண்டும் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வன்கொடுமை நடந்து முப்பது நாட்களுக்குள் காவல்துறை விசாரணைகள் முடிவடைய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு முன்ஜாமீன் வழங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீதித்துறை நடைமுறைகள். இந்த சட்டத்தின் கீழ் வரும் வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றங்கள் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை சட்டம் வழங்குகிறது. வழக்குகளை நடத்த தனி அரசு வழக்கறிஞர்களையும் நியமிக்க வழிவகை செய்கிறது. தண்டனை நடவடிக்கை. வன்புணர்ச்சி குற்றங்கள் தவிர்த்து எஸ்சி எஸ்டி மக்கள் மீதான வன்கொடுமைகளுக்கு இந்திய குற்றவியல் சட்டத்தில் இருப்பதை காட்டிலும் மிக அதிகமான கடுமையான தண்டனைகளை இந்த சட்டம் வழங்குகிறது. இந்த சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்படுகிறவர் அரசு பணியில் இருப்பவர் என்றால் அவருக்கும் மிக அதிகமான குறைந்தபட்ச தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதிகாரிகள் சட்டப்பூர்வ கடமைகளை நிறைவேற்ற தவறுவதும் தண்டனைக்குரிய குற்றமாக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகள். வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்டோருக்கு சட்டப்பூர்வமாக நியாயமான உரிமைகள் வழங்கப்படுகின்றன. பல்வேறு நிலைகளில் நிதி உதவி வழங்கவும் நிவாரணம் வழங்கவும் மறுவாழ்வுக்கான ஏற்பாடுகளும் சட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் பாதிக்கப்பட்டோருக்கும் சாட்சிகளுக்கும் புலன் விசாரணையின் போது அத்துடன் பாதிக்கப்பட்டோருக்கும் சாட்சிகளுக்கும் புலன் விசாரணையின் போதும் நீதிமன்ற விசாரணையின் போதும் போக்குவரத்து செலவு, பராமரிப்பு செலவு ஆகியவை வழங்கப்படுவதற்கும் வழி செய்யப்பட்டுள்ளது. தேசிய அளவிலும் மாநில அளவிலும் கண்காணிப்பு ஏற்பாடுகள். இந்த சட்டத்தின் கீழ் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதை கண்காணிக்க காவல்துறை தலைமை இயக்குனர் டிஜிபி அல்லது தலைமை ஆய்வாளர் ஐஜி பொறுப்பில் இருக்கும் மாநில தலைநகரில் எஸ்சி எஸ்டி பாதுகாப்பு பிரிவு ஏற்படுத்த வழி செய்யப்பட்டுள்ளது.
மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், இதற்கென அதிகாரம் அளிக்கப்பட்ட இதர அதிகாரிகள் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க உயர்நிலை அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், இந்த சட்ட விதிகளை அமலாக்குவதற்கும் பொறுப்பான இதர அதிகாரிகள் ஆகியோரை ஒருங்கிணைக்க மாவட்ட அளவில் தனி அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். சட்டம் அமலாக்கப்படுவதன் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தவும் பெருமளவுக்கு அரசியல் மட்டத்திலான கண்காணிப்பை உறுதிப்படுத்தவும் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் கண்காணிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்படும். சட்டத்தை அமலாக்க மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து மாநில அரசு மத்திய அரசுக்கு வருடாந்திர அறிக்கை அளிக்கும். தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் என்சிஎஸ்சி, தேசிய பழங்குடியினர் ஆணையம் என்சிஎஸ்டி ஆகிய அமைப்புகளுக்கும் பின்வருமாறு நடவடிக்கைகளுக்கான அதிகாரம் அளிக்கப்படுகிறது. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து விசாரணை நடத்துதல், கண்காணித்தல், மதிப்பீடு செய்தல். ரெண்டு எஸ்சி ரெண்டு எஸ்சி எஸ்டி மக்களின் உரிமைகள் மீறப்படுவது தொடர்பான குறிப்பான விசாரணைகள் மேற்கொள்ளுதல். மூணு எஸ்சி எஸ்டி மக்களின் பாதுகாப்பு, நல்வாழ்வு, மேம்பாட்டு முன்னேற்றம் ஆகியவற்றை தொடர்பான இது போன்ற இதர பணிகளையும் மேற்கொள்ளுதல். தடுப்பு நடவடிக்கைகள். பின்வரும் நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் அமல்படுத்துவதற்கு சட்டத்தில் வழி செய்யப்பட்டுள்ளது. ஒன்று, முன்மாதிரி தற்காலிக திட்டங்களை தயாரித்தல், வன்கொடுமைகள் நிகழக்கூடிய பகுதிகளை இனங்காணுதல், இந்த சட்டத்தின் கீழ் வரும் குற்றங்களில் ஈடுபடக்கூடும் என்ற நிலையில் இருப்போருக்கு அவர்களது ஆயுதங்களுக்கான உரிமைகளை ரத்து செய்தல், தற்பாதுகாப்புக்காக எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆயுத உரிமை வழங்குதல், எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அவர்களது உரிமைகள் குறித்த பயிற்றுவிப்புக்காக வன்கொடுமை நிகழக்கூடிய இடங்களில் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்துதல் உள்ளிட்ட சிறப்பு அம்சங்கள் இந்த சட்டத்தில் உள்ளது. இந்த சட்டம் பற்றி உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது என்றால், எஸ்சி எஸ்டி மக்கள் மீது நிகழ்த்தப்படும் வன்கொடுமையானது அவர்களை அடிமை நிலையிலேயே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவே நிகழ்த்தப்படுகிறது. ஆகவே இந்த சட்டம் ஆகவே இந்த குற்றங்கள் மற்ற இந்திய குற்றங்களைப் போல இல்லாமல் தனி பிரிவாகத்தான் கருதப்படும் என்று சொல்லியது. இதை பற்றி அம்பேத்கர் என்ன சொல்கிறார் என்றால், தீர்வுடன் இணையும் போதுதான் உரிமைகள் உண்மையாகிறது என்றார். பாதிக்கப்படுகிற ஒருவர் தனது உரிமைகள் பறிபோகும் போது அவர் நாட வேண்டிய சட்டப்பூர்வ வழி இல்லை என்றால் அவருக்கு உரிமைகள் வழங்குவதில் பலனில்லை என்றார். இவ்வளவு இருந்தும் ஏன் இந்த மக்கள் தொடர்ந்து வன்கொடுமைக்கு இந்த ஃபோர் ஜி ஃபைவ் ஜி காலத்திலும் ஆளாகிறார்கள் என்று சிந்தித்தோமானால் அதற்கு ஒரே காரணம் ஒடுக்கப்பட்ட இந்த மக்கள் இன்னும் அமைப்பாகாமல் இருப்பதுதான்.
மறந்துவிடக் கூடாது. உண்மையான நன்றியுள்ள யாராவது இருந்தால் அவர்களுடைய தொழிற்சங்கத்திலே முதலில் வைக்க வேண்டிய படம் புரட்சியாளர் அம்பேத்கர் படம். புரட்சியாளர் அம்பேத்கர் படம் இல்லாத எந்த தொழிற்சங்கமும் அது தொழிற்சங்கமே அல்ல அல்ல.
முதல் தொழிற்சங்க தலைவர் இந்தியாவிலே அம்பேத்கர் மட்டும்தான்.
ஆம், ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களை ஏதாவது ஒரு அமைப்பில் இணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அமைப்பும் விலை போகாது இருக்க வேண்டும். இதுதான் தீர்வு. அந்த வகையில் ஆதித்தமிழர் பேரவையானது படித்த இளைஞர்களையும் மாணவர்களையும் மகளிர் உள்ளிட்ட தோழர்களையும் இணைத்து அவர்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கும் ஒரு வலிமையான நீலச்சட்டை இராணுவமாக திகழ்கிறது. ஆகவே அமைப்பாகாத தோழர்கள் உங்களை அமைப்பாக்கிக் கொள்ளும்படி ஆதித்தமிழர் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் நீலவேந்தனை வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெருவிளக்கு வெளிச்சத்துல நாங்க முன்னேறி வருவோம் உயரத்துல. வாழ்ந்த கூட வறுமையில வரலாறு படைப்போம் இந்த நகரத்துல.